ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். ஸோ மழைக்காலங்கள் வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இனிமேல் மழைநீர் வந்து பார்த்திங்கன்னா எங்கெல்லாம் தேங்கி நிற்கிதோ அங்கெல்லாம் வந்து கொசுக்களுடைய உற்பத்தி வந்து அதிகமாகிடும். ஸோ கொசு அதிகமாகிடுச்சுன்னா வந்து இனிமேல் வந்து இரவில் வந்து ஃபேன் இல்லைன்னா நம்மளால் வந்து நிம்மதியாக தூங்கவே முடியாது. என்ன பண்ணுவோம், வீட்டில் ஆல் அவுட்டு போடுவோம், குட் நைட் போடுவோம், இல்லை ஏதாவது கொசு பற்றி கொளுத்தி வைப்போம். ஸோ அப்பயும் வந்து பார்த்திங்கன்னா கொசுடைய தாக்கம் வந்து நமக்கு வந்து அதிகமாக தான் இருக்குது. கொசு கடிக்கிறதுனால வந்து இந்த காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து டெங்கு, மலேரியா இந்த மாதிரியான பாதிப்புகளும் நமக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுலேருந்து இந்த கொசுக்கடியை தவிர்க்கிறதுக்கு வந்து ஒரு சின்ன சொல்யூஷன் தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ அது என்னென்னா வந்து odomosன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பாக்கெட்டு பார்த்துங்க, இது வந்து 18 ரூபா தான். ஸோ இது வந்து க்ரீம் மாதிரி தான் இருக்கும். இதை ஓப்பன் பண்ணுறேன் பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா க்ரீம் பேஸ்ட் மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம கையில் வந்து இப்படி அப்ளை பண்ணிவிட்டு, ஸோ ரெண்டு கையால் இதை வந்து இப்படி தேய்ச்சிட்டு, ஸோ ஃபேஸு நம்ம வந்து ட்ரெஸ்ஸு கீழே கை தெரியும் இல்லையா, அந்த மாதிரி கை, கால், இந்த மாதிரி எங்கே நம்ம அப்ளை பண்ணணுமோ அங்கெல்லாம் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் தூங்குனீங்கன்னா அந்த ரூமில் கொசுவே வராது. இந்த வாசனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொசு வந்து உங்கள் ரூம் உள்ளேயே வராது. உங்கள் மேலே வந்து சுத்தமாக உட்காரவே உட்காராது. நீங்கள் வந்து இரவு முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதியாக தூங்க முடியும். இந்த டெங்கு மலேரியாலாம் வந்து வராத அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு பாதுகாப்பாகவும் இருக்க முடியும். ஸோ இது வந்து ஃபேஸில் வந்து தடவுறதுனால உங்களுக்கு வந்து எந்த ஒரு ஸ்கின் அலர்ஜியுமே வராது. ஸோ நான் வந்து இது ஒரு 2-3 மந்தாக வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். எனக்கு எந்த ஒரு ப்ராப்ளமுமே வரல. ஸோ நல்லா இருக்குது. நீங்களே இதை வாங்கி இந்த மழைக்காலங்களை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இரவில் வந்து நிம்மதியாக கண்டிப்பாக தூங்குவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம டிவிகே சேனலை வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் அடுத்த ஒரு டாப்பிக்கில் வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய்.